இந்தியாவுக்காக வளர்ந்த தமிழ்நாடு தான் உதவ முடியும் ஒவ்வொரு மாநிலம் தான் மொத்த தேசமும் உருவாகும் என்று இந்த அரசு நம்புகிறது அதனால தான் தமிழ்நாட்டுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் பல லட்சம் கோடி ரூபாய்களை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது दो शहरों में मल्टी मॉडल लॉजिस्टिक पार्क बना रहे एनडीए सरकार ने देश में वंदे भारत ट्रेनें चलाई तो कोयमटूर को भी दो वंदे भारत ट्रेनें दी यहां एम्प्लॉयमेंट अपॉर्चुनिटीज के लिए लोगों की सुविधा के लिए पोलाची से कोयमटूर तक நேஷனல் ஹைவே பி பனாயாக கோயம்புத்தூர் உட்பட தமிழ்நாட்டில் இரண்டு முக்கியமான நகரங்கள்ல மாதிரி தளவாட பட்டறை பூங்காக்கள் இதனால தொழில் வளர்ச்சி மிகவும் வேகமாக முன்னேறக்கூடிய வாய்ப்பினை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறது பாஜக அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வந்தே பாரத் ஒரு சிறப்பு வாய்ந்த ரயிலை அனுப்புகிறது நம்ம கோயம்புத்தூர் பகுதிக்கும் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் வந்து கொண்டிருக்கிறது இதே போல தொழில் வாய்ப்பு எல்லாம் முன்னேற்றம் நடக்கணும் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சிக்கு தேசிய நெடுஞ்சாலை விரைவு நெடுஞ்சாலையாக இப்போது அமைக்கப்பட்டிருக்கிறது சாத்தியம் டிஸ்கிரிமினேஷன் कांग्रेस देश में खेलती है वही खेल डीएमके तमिलनाडु में खेलती है आप जल जीवन मिशन का उदाहरण देखिए केंद्र सरकार ने योजना शुरू की हमने देश के करोड़ों घरों को वॉटर कनेक्शन दिया लेकिन डीएमके सरकार पानी कनेक्शन देने में भी पहले ये देखती है कौन इनकी पार्टी का कार्यकर्ता और वोटर है कोइंबूर जैसे शहर में कई जगहों पर आज भी कई दिन में केवल एक बार पानी आता है ननबर खड़े नाटल इन द कांग्रेस इन इंडिकूटनी काटर भी नहीं वादम அப்படிங்கிற ஒரு ஆபத்தான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலும் திமுக அதே பாரபட்சம் அதே பிரிவினை வாதம் என்ற விளையாட்டை அதுவும் தொடர்கிறது இது ரொம்ப ஆபத்தானது ஜல் ஜீவன் மிஷன் வீட்டு தேடி வந்து உங்களுக்கு எல்லாம் தண்ணீர் கிடைக்குது இல்லையா அப்படி ஒரு திட்டத்தை நாம உருவாக்குறோம் தமிழ்நாட்டிற்கும் கோடிக்கணக்கான வீடுகளுக்கு அந்த திட்டத்தை கொடுக்கிறோம் ஆனா திட்டம் வந்த திமுக அரசு என்ன செய்து முதல்ல நம்ம கட்சிக்காரங்க யாரு திமுக இருக்கவங்க யாருன்னு பட்டியல் எடுத்து அவங்களுக்கு சாதகமா தான் கொடுக்குது இதே கோவை பகுதியில பல இடங்கள்ல பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் குடிக்கவே தண்டி கிடைக்குதுங்கிற ஒரு செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது और डिवीजन वाली राजनीति करती है डीएमके का फोकस कभी भी तमिलनाडु का विकास नहीं रहा है लेकिन मैं ये विश्वास दिलाता हूं एनडीए सरकार अपने तीसरे कार्यकाल में कंगो रिजन और नीलगिरिज के विकास के लिए கா இது इन गारंटी நண்பர்களே திமுக எப்பவுமே ஒரு வெறுப்பு அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறது திமுகவின் கவனம் எப்பவுமே தமிழகத்தின் வளர்ச்சியின் மீது இருந்ததில்லை ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உறுதி அளிக்கிறேன் என் அரசாங்கம் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து செயல்படும் போது இந்த கொங்கு மண்டலத்தின் வளர்ச்சிக்காகவும் நீலகிரியின் வளர்ச்சிக்காகவும் இன்னும் வேகம் காட்டி விரைவாக செயல்படுவோம் என்று உறுதியளிக்கிறேன் சாத்தியம் டிஎம்கே ஆர் இண்டி அலாயன்ஸ் கே லோக் துஷ்டிகரண்கே அலாவா और कुछ कर ही नहीं सकते यही कोइंबूर में हमारे पवित्र संगमेश्वर मंदिर में आतंकवादी हमला हुआ था लेकिन डीएमके सरकार कट्टरपंथियों पर लगाम लगाने के जगह उन्हें बढ़ावा दे रही है திமுகவினரும் இந்தி கூட்டணியினரும் சொல்றது மாதிரி எதிர்ப்பு அரசியல் வெறுப்பு அரசியல் இதை தவிர உருப்படியா எதையுமே செஞ்சதில்லை பாருங்க நம்ம கோயம்புத்தூர்ல புனிதமான சங்கமேஸ்வரர் கோவில்ல தீவிரவாத தாக்குதல் நடைபெறுகிறது ஆனால் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய மாநில அரசு அதற்கு பதிலாக அந்த தீவிரவாதிகளை का पाच पदर काकम पादगा पदर साथियों अयोध्या में राम मंदिर का भव्य निर्माण होता है ये लोग उसका भी विरोध करते हैं मैं तमिलनाडु में भगवान राम से जुड़े स्थानों पर आता हूं इन्हें उससे भी तकलीफ होती है ये लोग तो सनातन धर्म को समाप्त करने की धमकी दे रहे हैं नए संसद भवन में तमिलनाडु की संस्कृति से जुड़े पवित्र सेंगोल की स्थापना होती है डीएमके उसका वायरो करती है नन बरकड़े ब्रह्मांड ब्रह्मांडमान रामर कोइल कट्टपटकों कर அதோட பிராண பிரதிஷ்டை திறப்பு இந்த இந்தி கூட்டணி அரசு எதிர்க்கிறது தமிழ்நாட்டில் ராமர் கோயில் தொடர்புடைய நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கிறது அங்கெல்லாம் நான் போனேன் அந்த பிரதிஷ்டைக்கு முன்னாடி ஆனால் அப்படிப்பட்ட புண்ணிய தலங்களுக்கு செல்வது கூட இங்க இருக்கும் திமுகவிற்கு மிக சிரமமாக இருக்கிறது ஏன்னா அவங்க சனாதன தர்மத்தையே ஒழிக்கப் போவதாக மிரட்டிக் கொண்டிருக்கிறார்கள் புதிய பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பண்பாட்டோட தொடர்புடைய செங்கோலை நிறுவதற்காக ஒரு மிகப்பெரிய பணி எடுக்கும் போது அது தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக கூட புறக்கணிக்கிறது கரப்ஷன் नाम है डीएमके आज देश फाइव जी में वर्ल्ड रिकॉर्ड बना रहा है लेकिन इसी डीएमके ने 2G में स्कैम करके देश को बदनाम किया था भ्रष्टाचारियों को बचाने के लिए डीएमके और कांग्रेस सबसे आगे खड़े नजर आते हैं मैं कहता हूं भ्रष्टाचार हटाओ वो कहते हैं भ्रष्टाचारी बचाओ नन बरखले सुरंडलुकम ऊड़लुकम इन पेयरदान तीमु का इनकी नम नाड़ फाइव जी அப்படின்னு உலக சாதனை படைத்து வருது திமுக என்ன பண்ணுச்சு பண்ணு ஊழல் செஞ்சு நம்ம நாட்டையே அவமானப்படுத்து ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதுதான் திமுக மற்றும் காங்கிரஸின் தலையாய குறிக்கோள் அதுக்கு தான் முன்னாடி ஓடி வருவாங்க நான் சொல்றேன் ஊழலை அகற்றுவோம் ஊழல்வாதிகளை தண்டிப்போம் அவங்க என்ன சொல்றாங்க ஊழலை ஆதரிப்போம் उड़लवादी कड़ी का पात्र साथियों एक हफ्ते पहले हमने कच्चा तीवू का मुद्दा उठाया सरकारी दस्तावेजों से ये बात खुली कि कैसे कांग्रेस और डीएमके ने मिलकर तमिलनाडु का एक हिस्सा दूसरे देश को दे दिया भारत की संप्रभुता से हुए इस खिलवाड़ की कीमत हमारे गरीब मछुआरे चुकाते रहे हैं उन्नीस अप्रैल को मतदान के समय डीएमके और कांग्रेस के इन पापों का हिसाब जरूर होना चाहिए नन बरखड़े இந்தி கூட்டணியினர் எப்படி செயல்படுறாங்கிறதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் சொல்றேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கச்சத்தீவு பிரச்சனையை எழுப்பணும் காங்கிரசும் திமுகவும் ஒன்னா சேர்ந்து எப்படி இந்தியாவின் உயிரோட்டமான ஒரு பகுதியை வேற நாட்டுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள் என்பது பற்றிய அரசு ஆவணங்கள் வெளியிடப்பட்டன அப்பதான் தெரிஞ்சது அவங்க தமிழகத்திற்கு இழைத்த அந்த துரோகம் இந்தி கூட்டணியினர் இந்தியாவின் இறையாண்மையை சேதப்படுத்தினதுக்கான விலையை பாவம் நம்ம தமிழக மீனவர்கள் தான் அதுக்கு விலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக மற்றும் காங்கிரஸ் செய்த இந்த பாவங்களுக்காக வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் போது मकल की नीचदानवे सरिया पाड़ पुट वेंडूम साथियों डीएम के सत्ता के अहंकार में डूबी हुई पार्टी है जब डीएमके एक बड़े नेता ने हमारे युवा नेता अन्ना मलाई जी के बारे में पूछा गया तो डीएम के नेता ने अहंकार में कहा कौन है वो अन्ना मलाई Who is that? Who is that? और अपमानजनक शब्दों का इस्तेमाल किया यह अहंकार तमिलनाडु के महान कल्चर के खिलाफ है ये अहंकार तमिलनाडु के लोगों की कभी पसंद नहीं आएगा एक पूर्व पुलिस अफसर के लिए बैकवर्ड क्लास से आने वाले युवा के लिए ग्राउंड पर इतना काम करने वाले युवा के लिए जो शब्द डीएमके ने कहे हैं वही उसका असली कैरेक्टर है ये फैमिली पॉलिटिक्स करने वाले लोग हर युवा को इसलिए आगे बढ़ने से रोकते हैं नंबरगले तीमु का यपो में अधिकार आनवत लिए मिजंद कुंडली कर दे नम्बर बाजा का विन का तले मर्तिर अन्ना मलिपत्री திமுகவின் ஒரு தலைவர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க அவர் கேட்கிறார் யார் இந்த அண்ணாமலை ஆணவம் அவர்கள் கண்களை மறைக்கிறது யார் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா அந்த அளவு அவங்கள கண்களை மறைக்கும் அந்த ஆணவத்தை தமிழகம் என்றும் அனுமதிக்காது தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது அந்த ஆணவம் ஒரு இளைஞன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருந்து வருகிறார் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக செயல்பட்டு இருக்கிறார் காலத்தில் வீரம் காட்டிக்கொண்டிருக்கிறார் அவரை தெரியலையா அவங்களுக்கு இதுதான் அவங்க உண்மையான குணம் பேமிலி பாலிடிக்ஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஒரு இளைஞன் நேர்மையான அரசியல் செய்ய முன்வராங்கிறது பிடிக்கலங்கிறது உண்மையான கருத்து கஹா கே சுனாவ் படே ஹே குட மோதி பாரத் பார்த்தோ मैं उन्हें और उनकी पार्टी को बताना चाहता हूं जरा कान खोल करके सुन ले ये चुनाव इसलिए है ताकि करप्शन भारत छोड़ दे ये चुनाव इसलिए है ताकि परिवारवाद भारत छोड़ दे ये चुनाव इसलिए है ताकि ड्रग्स भारत छोड़ दे ये चुनाव इसलिए है ताकि हर वो देशवासी हर एक दो व्यक्ति जो देश विरोधी डीएमके संरक्षण करती है वो भारत छोड़ दे नाटक की मनाल डीएमके तारेसार इंद மோடியை பாரதத்தை விட்டு வெளியேற்றுகிற தேர்தல் என்று பேசுகிறார் அவருக்கும் அவருடைய கட்சிக்கும் நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன் நல்ல காத திறந்து கேளுங்க இந்த தேர்தல் எதுக்குன்னா ஊழலை இந்தியாவை விட்டு அகற்றுகிற தேர்தல் இந்த தேர்தல் எதுக்குன்னா உங்களோட வம்சாவளி அரசியலை இந்தியாவை விட்டு வெளியேற்றுகிற தேர்தல் இந்த தேர்தல் எதுக்குன்னா போதை பொருளை இந்தியாவை விட்டு விரட்டுகிற தேர்தல் இந்த தேர்தல் எதுக்குன்னா திமுக பொத்தி பொத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்குது தேசியத்துக்கு எதிரான கொள்கை விரோத போக்கு அதை வெளியேற்றுகிற தேர்தல் சாத்தியம் கோயம்புத்தூர் तमिलनाडु बीजेपी के प्रेसिडेंट मेरे ऊर्जावान साथी के अन्ना मलाई आपके कैंडिडेट है नीलगिरी से केंद्रीय मंत्री डॉक्टर एल मुरगन जी चुनाव लड़ रहे हैं ये लोग आपकी आवाज सीधे मुझ तक पहुंचाएंगे इनके साथ ही पोलाची से के बसंत राजन जी और तिरुपुर लोकसभा से ए पी जी बीजेपी के प्रत्याशी है इनकी जीत तमिलनाडु के विकास के नए रास्ते खोलेगी इदी मोदी इन गारंटी मुझे विश्वास है आप मेरा संदेश जन जन तक पहुंचाएंगे அன்பர்களே தமிழக பாஜக का தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆடல் மிக்க இளையர் உங்கள் வேட்பளராக கோவையில் களத்தில் இருக்காரு மதிப்பிற்குரிய மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் நீலகிரியில் போட்டியிடுகிறார் இவங்க ரெண்டு பேரும் உங்களுடைய குரலை நேரடியாக எனக்கு டெல்லியில் வந்து ஒலிப்பார்கள் இவங்களோட பொள்ளாச்சியில் இருந்து திரு கே வசந்தராஜன் அவர்களும் திருப்பூர் மக்களவையில் போட்டியிடும் பி முருகானந்தம் அவர்களும் பாஜகவில் போட்டியிடுகிறார்கள் இவங்களோட வெற்றி தமிழகத்தின் வளர்ச்சிக்கான புதிய பாதைகளை திறக்கப் போகிறது இது மோடியின் கேரண்டி என்னுடைய இந்த செய்தியை நீங்க தமிழ்நாடு மக்கள் ஒவ்வொருவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் நீங்க செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது